வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான தயிர் சாதம் தான். லஞ்ச் பாக்ஸ்னில் டக்குன்னு நமக்கு ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு தேவையான அளவு சால்ட். வெங்காயம் போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நம்ம வந்து தேவையான சாதம் எடுத்து நல்லா குழைய அவிய வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்திங்களா, நல்லா தயிர் வந்து மிக்ஸ் பண்ணி குழஞ்ச சாதத்தில் நம்ம தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கோல்டன் கலர் அது வேணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம இதில் கொட்டிடலாம், தயிர் சாதத்தில் கொட்டிடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த தயிர் சாதத்தில் மாதுளம்பழம் போடலாம், கேரட் போடலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக டக்குன்னு ஒரு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் அவசரமாக கட்டணும்னு சொன்னால் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க அப்படின்றாலும் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, சூப்பராக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. பார்த்தீங்களா, சூப்பராக தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.